என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாம் வீடியோவில் செல்வம், பணம், ரிஸ்க்கு, நல்ல வேலை மற்றும் வெற்றிக்கான துஆவை பற்றி பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பார்க்கவும் கேட்கவும். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாம் அந்த துஆ என்னன்றதை பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கினாய வகினா மௌலாய. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கினாய வகினா மௌலாய. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கினாய வகினா மௌலாய. ஆதாரம் நூல்கள் முஸ்தத்ரக் ஹாக்கிம். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.